சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஏய் பரணி, சித்ரா, வாங்க வாங்க வாங்க. இப்பதான் அக்கா ஞாபகம் வந்ததா? ஆ?
அக்காவா? யாரு, நீயா?
ஏய் என்னடி?
மரியாதையோட பேசு. சித்தியை கண்டுபிடி பேசி வெளியே அனுப்பிச்சிருக்க, என்னாச்சு உனக்கு? ஒன்னையும் புருஷனையும் சேர்த்து வச்சது நம்ம சித்தி தான். அதையெல்லாம் மறந்துட்டு நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து சித்தி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க.
ஏய் என்ன நீ பெரிய மனுஷி மாதிரி இதுல எல்லாம் மூக்கு நுழைச்சிட்டு இருக்க?
பெரிய மனுஷிலாம் சின்னத்தனமா நடந்துக்கிறதுனால தான் நாங்க பெரிய மனுஷன் நடந்துக்க வேண்டியிருக்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்ம அம்மா செத்ததுக்கு அப்புறம் அப்பா கிட்ட அடியும் அதையும் தானே வாங்கிட்டு இருந்தோம். சித்தி வரதுக்கு முன்னாடி நம்ம எப்பயாவது சிரிச்சிருக்கோமாக்கா? நமக்காக அவங்க அப்பா கிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா?
ஏய் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நீங்களும் எனக்கு தேவையில்ல. சித்திய விரட்டின மாதிரி உங்களையும் விரட்டிடுவேன்.
நீ என்ன எங்களை வரட்டுறது? சித்தியை வேணான்னு சொன்ன நீ இனிமே எங்களுக்கு தேவையே இல்லை. நீ எங்க அக்காவே இல்லை. வாடா பரணி போலாம். உன் பேச்சுக்கா.
பாத்தீங்களா பாத்தீங்களா, என் தம்பியையும் என் தங்கச்சியும் எனக்கு எதிராக தோண்டி விட்டுட்டா. ஐயோ, சொத்துக்காக இன்னும் என்னென்னலாம் செய்ய போறேன்னு தெரியலங்க.
கமலி, சீக்கிரமா உங்க சித்தி அவங்க செஞ்ச தப்ப உணர்ந்து உன்னை தேடி வருவாங்க. கவலைப்படாத, வா வா.
உட்கார்ப்பா. உடம்பு இப்ப எப்படிப்பா இருக்கு?
உங்க ஆசீர்வாதத்தால உடம்பு நல்லா இருக்குமா.
மூலிகை மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுறியா?
சாப்பிட்றேம்மா.
ம். பாடங்கள், பக்தி பாடல்கள், பிராணாயமெல்லாம் பண்றியா?
ஆமாம்மா, கந்தசஷ்டி கவசத்தை காலையிலையும் சாயந்தரமும் தவறாமல் படிச்சிடுறேன். அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கே படித்து முடிச்சிடுறேம்மா.
தெரியும். சரி, நீ போ.
சரிம்மா.
வணக்கம்மா.
உட்காருமா. சொல்லுமா.
அம்மா, உங்களை பத்தி கேள்விப்பட்டேன். உடனே பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன். நான் உயிருள்ள ஒரு ஜீவனை தொலைச்சிட்டு மன நிம்மதி இல்லாம இருக்கேம்மா.
இருப்பது காணாமல் போகலாம், ஆனா இல்லாம போகாது.
அம்மா, காணாம போன அந்த ஜீவன் எனக்கு திரும்பவும் கிடைக்குமாமா?
அந்த ஜீவன் பக்கத்துல தான் இருக்கும். ஆனா இப்போதைக்கு உன் கண்ணில் படாது. நீ நம்பிக்கையை இழக்காத வரைக்கும் எதையும் இழக்க மாட்ட.
இது போதும்மா. இழந்த என்னோட உயிரே திரும்ப கிடைச்ச மாதிரி எனக்கு நிம்மதியா இருக்கு.
நாம எதமா கொண்டு வந்தோம் இழக்கிறதுக்கு? இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல. உன் பிரிவு கூட அப்படித்தான். உன்ன மாதிரியே பிரிஞ்சு வாழற அந்த ஜீவன் கூட இப்ப வேதனையில தான் இருக்கு. நேரமும் காலமும் கூடி வரும்போது எல்லாமே உங்ககிட்ட கூடி வரும். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள பிரிவே இருக்காது. பிரிவோட வலிதான் பிரியத்தோட வலிமைய புரிய வைக்கும். பனிமூட்டம் விலகின உடனே பாதை தெரிய வரும். கவலைப்படாம போ. கூடிய சீக்கிரம் மந்தையில பிரிஞ்ச ஆடு மறுபடியும் வந்து சேரும்.
இப்பதாம்மா எனக்கு மனசுல பாரம் குறைஞ்சு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நன்றிம்மா.
ம், போயிட்டு வா. நல்லா இரு.
நான் வரேம்மா.
ம்.
எஸ், யார் வேணும்?
காலேஜ் ப்ரொஃபசர் சந்திரலீலா யாரு?
நான் தான்.
உங்க வீட்டுக்கார் பேர் சுந்தரம் தானே?
ஆமா.
உங்களை இன்ஸ்பெக்டர் ஐயா ஸ்டேஷனுக்கு கூட்டு வர சொன்னாருங்க.
எதுக்கு?
உங்க வீட்டுக்காரர் நல்லா குடிச்சிட்டு போதையில அலம்பல் பண்ணிட்டு இருந்தாரு. விசாரிச்சப்ப ஏருக்கு மாறா பேசினாரு. அதான் சந்தேக கேஸில் பிடிச்சி உள்ள போட்டிருக்கோம். உங்க பேரை சொன்னாரு. நீங்க வந்து இன்ஸ்பெக்டர் பார்த்தா உங்க வீட்டுக்காரரை விட்டுருவோம்.
அவர் நீங்க வெளியிலே விட வேண்டாம். நிரந்தரமா உள்ளே தங்க வச்சுக்கோங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
என்னம்மா உங்க புருஷமா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போலாம்.
மேடம், தஞ்சாவூர் டீலர்ஸ் கிட்டேருந்து பேலன்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
ம்,
அந்த ஆர்டர்ஸ் அனுப்பிச்சிடலாம்ல?
பேலன்ஸ் வந்துருச்சுன்னா ஆர்டர் அனுப்ப வேண்டியது தானே சார்?
மேடம், பேங்க் வாசலில் நிப்பாட்டியிருந்த நம்ம வண்டியை போலீஸ் ஸ்டாப் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, என்ன நோ பார்க்கிங்ல வண்டியை நிறுத்துனீங்களா?
இல்லை மேடம், பார்க்கிங்கில் தான் நிறுத்தியிருந்தேன். நிறுத்திட்டு பேங்க்குள்ளே போயிட்டு வெளியே வந்து பார்க்குற வண்டியை காணோம் மேடம். அப்புறம் பக்கத்தில் இருக்க கடையில் விசாரிச்சேன், அவங்க சொன்னாங்க மேடம்.
சரி, நீங்க போங்க. இவர் நோ பார்க்கிங் ஏரியால தான் நிறுத்திருப்பாரு, பயந்துட்டு இல்லைன்னு சொல்றாரு.
மேடம், முனுசாமி ரூல்ஸை மதிக்கிறவர், நல்லவர், பொய் சொல்ல மாட்டார் மேடம்.
சரி, எந்த ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிருப்பாங்க?
பேங்க் இருக்கிற ஏரியா நம்ம மரியா மேடம் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ஓ சரிங்க சார், நான் போய் மரியாவை பார்த்துட்டு வரேன்.
ஆ, okay madam.
ஐயா, நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கய்யா.
யோ, அந்த ஆளு சும்மா இருக்க சொல்லியா?
யோ செவன்டி ஃபைவ் கேஸ் சுமாரியா?
வணக்கம் சார்.
ஆ வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், thank you.
உட்காருங்க. அப்புறம் சொல்லுங்க மேடம்.
மேடம் இல்லையா?
உங்களுக்கு தெரியாதா மேடம் இப்போ லாங் லீவ்ல இருக்காங்க.
லாங் லீவா?
எஸ்,
என்ன என்ன விஷயம்?
மேடத்துக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குல்ல.
அப்படியா?
அநேகமா மேரேஜுக்கு அப்புறம் மேடம் வேலையை ரிசைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, நல்ல விஷயம்தான். நான் மரியா வீட்டில் போய் பார்த்துக்கிறேன். சார், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் நீங்கள். என்னோட டிரைவர் பேங்க் வாசல்ல வண்டியை நிறுத்திட்டு போயிருக்காரு. சார்ஜன் டோ பண்ணிட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஓ அப்படிங்களா? சரிங்க மேடம், அந்த சார்ஜர் வந்தால் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்கள் கார் எடுத்துகிட்டு போங்க. Two nought three madam வண்டியை ரிலீஸ் பண்ணுங்க.
Sir, okay sir.
ஐயா, தமிழை உசரத்தில் வைங்கன்னா இப்படி உள்ள கொண்டு வச்சிட்டீங்களேயா. தமிழுக்கே தாகம் எடுக்குதுன்னு கேட்டாலும் இப்ப தண்ணி காட்ட மாட்டேங்கிறீங்களே. உங்களை விட கர்நாடகமே தேவலாம் போல் இருக்கு.
யோ, ஏற்கனவே தண்ணி போடுறதுக்கு தான் உள்ள வந்திருக்க, அப்புறம் எதுக்கா தண்ணி கேட்குற?
ரொம்ப தாகமா இருக்கியா?
உங்க மனசு மாதிரியே நாக்கும் வறண்டு போச்சியா.
யார் சார் அது?
அவன் குடிகார மேடம், சந்தேக கேஸ்ல புடிச்சு வந்து உள்ள வச்சிருக்கோம்.
சார் சார் எனக்கு இந்த இந்த குரல் எனக்கு பழக்கமான குரலா தெரியுது. நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
பாருங்களேன்.
சார் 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 நீங்களா?
அம்மா, நீங்க நீ நீ யாருமா?
சார் நீங்க Tamil ஆசிரியர் சுந்தரவாத்தியார் தானே?
ஆ, ஆமாம்மா. Tamil இங்க எப்படி கிடக்குது பாத்தியா? ஆமா, நீ யாருன்னு நினைவில் இல்லையே.
சார் சார் நான் நான் உங்க ஸ்டூடெண்ட் சார். என் பேர் காஞ்சனா சார். செங்கல்பட்டு உயர்நிலைப் பள்ளியில பத்தாம் வகுப்பு வரைக்கும் நான் உங்ககிட்ட தான் சார் படிச்சேன்.
ஞாபகம் வந்துருச்சு. Tamil வகுப்புல எப்பவும் முதல் மாணவியா வருவியே, அந்த அந்த காஞ்சனா தானே நீ? என் வகுப்புலயே செய்யுள்ள சீர் பிரிச்சு படிக்க தெரிஞ்ச ஒரே மாணவி நீ தானே.
சார் எப்படி எப்படிப்பட்ட டீச்சர் சார் நீங்க? என்ன Tamil! ஏன் சார் இப்படி சீர்குலைஞ்சு போயிருக்கீங்க?
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மணி ஒன்பதாச்சா? என் வாட்சி தான் பத்து நிமிஷம் லேட்டா ஓடுது.
என்னாச்சு? ஓ, சுந்தரவாத்தியார் வந்த மணி ஒம்போதா?
ஆமா, நீங்க புதுசா வேலை சேர்ந்திருக்கீங்களா, அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ரொம்ப கராரான ஆளோ.
சூரியன் கூட முன்ன பின்ன உதிச்சாலும் உதிக்கும், ஆனா சுந்தரவாதியார் ஒரு நிமிஷம் கூட லேட்டா வர மாட்டாரு.
டேய் சுந்தரவாத்தியாரா?
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ,
நாமெல்லாம் ஏதோ படிச்சோமா, தினமும் வேலைக்கு வந்தோமா, நாலு காசு சம்பாதிக்கணும் தான் வாத்தியார் வேலைக்கு வந்திருக்கோம். ஆனா இவர் பிறவி ஆசிரியர். உலகத்துல சிறந்த நல்லாசிரியர் விருது தரணும்னா அது இவருக்கு தான் தரணும்.
கரெக்டா சொன்னீங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அந்த அளவுக்கு ஒரு உதாரண புருஷனா வாழ்ந்தவர். இன்னைக்கு நான் இவரை இந்த நிலைமையில பாப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னால் என்னால என் கண்ணைய நம்ப முடியல தமிழ்மணி சார்.
ஆ தம்பி, உங்களுக்கு இந்த பேரை வச்சது யாரு?
எங்க அப்பா.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. அவருக்கு என் நன்றியை சொல்லுங்க. மாடர்னா பேர் வைக்கிறேன்னு சொல்லி இந்த காலத்தில் மனுஷங்களுக்கு கூட நாய்களோட பேரை வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் பேரை கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமாகவும் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கு. தமிழ்மணி. தமிழுக்கு யாரும் மணி கட்ட வேண்டாம், மணிமண்டபம் கட்டவும் வேண்டாம். தமிழை தமிழா இருக்க விட்டா அதுவே போதும்.
Tamil படிச்ச நீங்க ஏன் சார் இப்படி ஆகணும்? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்க குடிச்சிட்டு கலாட்டா பண்ணதுனால தான் உங்களை இங்கே கூட்டு வந்தாங்க.
சார் இவர் சார் இவர் சொல்றதுல உண்மையா
ஆமாம்மா, நீ படிக்கிற காலத்தில் பார்த்த சுந்தரம் வேற. ஆனா அவன் இப்ப இல்லை. அவன் எங்க போனா என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியல. அன்னைக்கு இருந்த சுந்தரம் உண்மையானவனா இல்லை இப்ப இருக்கிற சுந்தரம் உண்மையானவனான்னு எனக்கே சரியா விளங்கலம்மா.
சார்? உங்க குடும்பம் எல்லாம்?
என் மனைவி சந்திரலீலா ஒரு கல்லூரி பேராசிரியை. எங்களுக்கு ஒரே மகன். எம்பிஏ படிச்சுட்டு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியில் கை நிறைய சம்பளத்தில் உத்தியோகத்தில் இருக்கான். என் மனைவி இங்கேயே உத்தியோகம் பார்க்கறதுனால நான் ரிட்டையர் ஆனதும் எல்லாரும் இங்கேயே வந்துட்டோம்.
சார், சாரை கூட்டிட்டு போறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா?
சாதாரண செவன்டி ஃபோர் கேஸ் தான். சந்தேகத்து பேரில் கூட்டு வந்திருக்காங்க. எப்படியும் நாங்கள் வெளியில் அனுப்ப தான் போகிறோம். அதுக்கு நீங்களே கூட்டு போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் ஏசி கிட்ட சொல்லிக்கிறேன்.
புது ஏசி ஜாயின் பண்ணியாச்சா?
ஆ பண்ணியாச்சு மேடம். சார் இதில் ஒரு சைன் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி சார்.
ம்.
Thank you sir. வாங்க போலாம்.
ஆ.
வாம்மா வாம்மா காஞ்சனா, இதான் என் வீடு. வாத்தியார, அதுலேயும் ஒரு Tamil வாத்தியாரை மதிக்கிற ஒரு பொண்ணை, ஒரு மாணவியை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உட்காருமா. லீலா, லீலா, லீலா,
என்ன?
இது காஞ்சனா, என்கிட்ட படித்த பொண்ணு, என்னுடைய பழைய மாணவி. பெரிய கம்பெனிக்கு முதலாளியா இருக்கா. இது என் மனைவி சந்திரலீலா.
வணக்கம்மா.
ஒன்றும் இல்லை, ஏதோ மூடவுட்டில் இருக்கா போல இருக்கு. மற்றபடி ரொம்ப நல்ல டைப். தம்பி, இது காஞ்சனா, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு. தமிழில் எப்பவும் முதல் மாணவி, ரொம்ப நல்லா படிப்பா. இப்போ அது ஒன்றும் இல்லைம்மா, செல்ஃபோனில் ஏதோ மெசேஜ் வந்திருக்கும் போல இருக்கு, அதான் கவனிக்காமல் போயிட்டான். நீ உட்காருமா, உட்காருமா. கௌரி, கௌரி,
யாரை கூப்பிடுறீங்க?
அது வேலைக்காரி தான். வாமா கௌரி, விருந்தாளி வந்திருக்காங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாமா. கௌரி ரொம்ப நல்ல பொண்ணு. எங்கள் அம்மா காலத்துலேருந்து இந்த வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சின்ன பிள்ளையில இங்கே வேலைக்கு வந்துச்சு. இத்தனை வருஷமாக இங்கேயே தான் இருக்குது. பாரதியாருக்கு கண்ணனே சேவகன், கண்ணனே காதலி, கண்ணனே சகலமும். ஏன்னா அவருக்கு எதுவுமே சரியாக வாய்க்கல. அதான்.
சார், நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ.
நான் இன்னொரு நாள் வரேன்.